வணக்கம் மக்களே, இன்றைக்கி வந்து கற்பூரவல்லி தொகையல் செய்யலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்க்கலாங்க. வாங்க ஃபஸ்ட்டு போய் செடியில் வந்து கற்பூரவல்லி இலையை கிள்ளின்னு வந்துடலாம். கம கம கமன்னு வாசனைங்க செடியாண்ட போனாவே. அதை கிள்ளின்னு வந்து நல்லா அலசி எடுத்துக்கோங்க கற்பூரவல்லி இலையை. கடாயில் எண்ணெய் ஊற்றுங்க. வரமல்லி வந்து ஒரு அரை டீஸ்பூன் போடுங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறது கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. கடலப்பருப்பு போடுங்க. நல்லா வறுத்துக்கோங்க. பொன்னிறமாக வறுக்கட்டும். சீரகம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. சீரகம் வந்து பொரிஞ்சுது. சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. ஒரு 10 பல் வந்து சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டு வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் வதங்கட்டுங்க. இந்த சட்னி வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, அவ்வளோ நல்லது. கொத்தமல்லி போட்டுக்கோங்க. கொத்தமல்லி நல்லா வதங்கட்டுங்க. இந்த பச்சை வாசனை போட்டோம். அப்புறம் கற்பூரவல்லியை இது மாதிரி வந்து நல்லா வந்து பொடிசாக கையில் போய் இப்படி பிரித்து போடுங்க. அதுவும் வதங்கட்டுங்க. வதங்கினே இருக்கட்டும். இந்த பனிக்கு வந்து நல்லா இருக்குங்க. இது மாதிரி சட்னி செஞ்சு கொடுத்தா. ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி, தேவையான அளவு உப்பு. நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து ஆட்டுக்கல்லில் தாங்க அரைக்க போகிறோம். நல்லா கழுவி எடுத்துக்கணுங்க. எப்போவுமே சட்னி அரைக்கும்போது, கல்லில் சட்னி அரைக்கும்போது மிளகா, புளி, உப்பு ஒன்றா வச்சு அரைச்சோம்னா சீக்கிரமாக மசிஞ்சிடும். நல்லா அரைச்சிக்கோங்க. கொஞ்ச நேரத்தில் மசிஞ்சிடும். நல்லா வந்து கொர கொர கொரன்னு அரைச்சிக்கலாங்க. இது வந்து சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். மிளகா மசிஞ்சிச்சுங்க. மிளகா, புளி, உப்பு, அப்புறம் வந்து இந்த பருப்பெல்லாம் போட்டுருங்க, வெங்காயம்லாம். அதை ஒரு 2 திருப்பு திருப்பிட்டு நல்லா சட்னி எடுத்துக்கோங்க. இது மாதிரி ஆட்டுக்கல்லில் அரைக்கும்போது டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கும். இது மாதிரி அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, மசிஞ்சிச்சு. கொஞ்சம் கொர கொரன்னாக எடுத்துக்கோங்க. ரொம்ப மசிஞ்சால் கூட நல்லா இருக்காது சட்னி, அந்த சட்னியுமே நல்லா இருக்காது. கொர கொரன்னு அரைச்சா தான். அவ்வளோதாங்க. எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை போட்டு கடுகு போட்டு தாளித்து ஊற்றிடுங்க. நாங்கள் வந்து இன்றைக்கி இட்லிக்கு தாங்க இந்த சட்னி. சுட சுட இட்லி, கற்பூரவல்லி சட்னிங்க, சூப்பராக இருந்தது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.